ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை கூறுகிறேன். ஆண்டவருடைய மிக பெரிதான கிருபையினாலே நாம் தொடர்ந்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் மீது வைத்துள்ள தம்முடைய அன்பை எப்படி வெளிப்படுத்தினார் மோசேயின் மூலமா என்பதை குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களாகிய தம்முடைய ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்த்தார், கூக்குரலை கேட்டார், அவர்களுடைய படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று மோசேயிடத்தில் சொன்னார் என்று பார்த்தோம். அதே போல மோசேயை அழைக்கும் போது தான் எதற்காக அவனை அழைக்கிறேன் என்றும் எங்கே அனுப்புகிறேன் என்றும் தெளிவாக சொன்னார் என்று பார்க்கிறோம். இன்று அந்த பணியிலே உடனடியாக மாற்றங்கள் வந்துவிடுமா என்றால் உடனடியாக மாற்றங்கள் வராது என்பதை முன்கூட்டியே ஆண்டவர் மோசேக்கு சொல்லுகிறார். யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 19-20 வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆனாலும் எகிப்தின் ராஜா கை வல்லமை கண்டால் ஒழிய உங்களை போகவிடான் என்று நான் அறிவேன். ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவித அற்புதங்களாலும் அதை வாதிப்பேன். அதற்கு பின் அவன் உங்களை போக விடுவான். இப்போ பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க போய் அந்த எகிப்தில் இருக்கிற இஸ்ரவேல் ஜனங்களை விடுதலை ஆக்கணும் அப்படின்னா அந்த எகிப்து ராஜா என்னுடைய கையின் வல்லமை எவ்வளோ பெரியது, மகிமையானதுன்னு அவனுக்கு தெரிஞ்சாதான் அவன் போக விடுவான் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனுடைய இருதயத்தை கடினப்படுத்துவேன் என்றும் அவர் சொல்லுகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவருடைய அற்புதங்கள் அந்த எகிப்து தேசத்தில் அதிகமாக நடக்கணும்னா பார்வோன்கிற அந்த ராஜா தன்னுடைய மனதை கடினப்படுத்த வேண்டும். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில சில கடினமான சூழ்நிலைகள் வரும்போது நாம் மிகவும் திகைக்கிறோம், சில சமயம் புலம்புகிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், தத்தளிக்கிறோம், இல்லைங்களா? ஆனால் ஆண்டவர் நம்முடைய பாரங்களை அவரிடத்துல வைத்து, இது எவ்வளவு பெரிய தடையோ, எவ்வளோ பெரிய போராட்டமோ, எவ்வளவு பெரிய மறுப்புகளோ, அவ்வளவு பெரிய தேவ வல்லமையும் அற்புதத்தையும் காண்போம் என்கிற ஒரு நிச்சயத்தை தேவன் நமக்கு கொடுக்கிறார். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கை வல்லமையை நீங்களும் நானும் அனுபவிக்க வேண்டும். உயிர்த்தெழுதலை குறித்து சதுசேயர்கள் வந்து ஆண்டவரிடத்திலே சொல்லுகிறார்கள். ஒரு வீட்டில் 7 சகோதரர்கள் இருந்தார்கள். ஒருவன் ஒரு பெண்ணை திருமணம் முடித்தான். அவன் குழந்தை இல்லாமல் மரித்தான். அதே போல இஸ்ரவேலரின் பாரம்பரியத்தின்படி அவர் அந்தந்த சகோதரர்கள் ஒருவர் பின் ஒருவராக அந்த பெண்ணை திருமணம் முடித்தார்கள். ஒருவருக்கும் குழந்தை இல்லை, எல்லாரும் மரித்து விட்டார்கள். அப்பொழுது உயிரோடு எழும்போது அந்த பெண் யாருக்கு மனைவி என்று இயேசுவை மடக்கிவிட்டதாக நினைத்து சதுசேயர்கள் ஒரு கேள்வி கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் தேவனுடைய வார்த்தைகளையும் புரிந்து கொள்ளவில்லை, தேவனுடைய வல்லமையையும் அறிந்து கொள்ளவில்லை என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தேவனுடைய வல்லமையை நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டும். அவர் படைப்பின் ஆற்றல் உள்ளவர், புதிய காரியங்களை உண்டாக்குகிறவர். அவரால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே அப்படிப்பட்ட அற்புதங்கள், சகலவித அற்புதங்களாலும் நான் எகிப்தை வாதிப்பேன். ஆனா ஆண்டவர் என்ன சொல்ல, எல்லாத்தையும் உடனே ஒழிச்சு கட்டிடுறேன்னு சொல்லலை. ஏன்னா நமக்கு இருக்கிற எதிரியை கூட ஆண்டவர் மனம் திரும்ப வாய்ப்பு கொடுத்து மெதுவாக நடத்துகிற தேவன், பொறுமையாய் நடத்துகிற தேவன். அப்படியானால் நம்மிடத்துல அவர் எவ்வளோ பொறுமையா இருக்கிறார் இல்லைங்களா? அந்த பொறுமையை நாம உணர்ந்திருக்கிறோமா? அந்த அன்பை நாம உணர்ந்திருக்கிறோமா? ஆகவே ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் அற்புதங்களை செய்ய, அடையாளங்களை நடப்பிக்க, நமக்காக செய்ய, நமக்கு விரோதமாய் இருக்கிறவர்கள் மத்தியிலே செய்ய, அவருடைய மகிமையை காட்ட தேவன் விரும்புகிறார். அது மட்டுமல்ல, அதே யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் 21, 22 நீங்கள் இந்த நாட்டை விட்டு போகும்போது வெறுமையா போக மாட்டீங்க. என்ன பண்ணுங்க? ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் தம் பக்கத்து வீட்டில் இருக்கிற அல்லது எகிப்தியர்கள் இடத்துல போய் வெள்ளி உடைமைகளையும் பொன்னுடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குங்க. அவைகளை உங்கள் குமாருக்கும் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள். ஆண்டவர் என்ன சொல்றாரு? இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்கல்ல, இப்போ வெளியே போகும்போது வெறுமையாக உங்களை அனுப்பல, நீங்கள் எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள் என்று சொல்லுகிறார். எவ்வளோ கரிசனையுள்ள தேவன். அவங்க செய்த உபத்திரவத்துக்கு அவங்க கிட்ட இருக்கிற பொருளை அவர்கள் கையில் கொடுத்து, எகிப்தியர் கையில் இருந்து வாங்கி இஸ்ரவேலர் கையில் கொடுத்து அனுப்புகிற கரிசனையுள்ள தேவன். உங்கள் வாழ்க்கையில் எத்தனை இழப்புகள் நேரிட்டாலும் அதை திரும்ப கொடுக்க சர்வ வல்லமையுள்ள தேவனால் ஆகும். ஆகவே அவரை விசுவாசிப்போம். கர்த்தர் தாமே நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.